இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் 4 வழக்குகள் Karur சம்பவம் தொடர்பாக விசாரிக்கப்பட உள்ளது. ஒன்று, சிபிஐ கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கிற உமானந்துடைய வழக்கு. இன்னொரு வழக்கும் அதே தான், சிபிஐ கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கிற பாஜகவுடைய வழக்கறிஞரான GS மணி அவர்கள் தாக்கல் பண்ண வழக்கு. இன்னொரு வழக்கு SIT விசாரணை கூடாது, உயர்நீதிமன்றம் தலைமையிலேயே சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா தாக்கல் பண்ண வழக்கு. நான்காவது வழக்கு தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான வழக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து இது வரைக்கும் யாருமே மனு தாக்கல் பண்ணவே இல்லை, கோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்ற அந்த சூழ்நிலையில இந்த பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்தே ஒரு குடும்பம் தற்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கலை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அங்கதான் நமக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த உடனேயே பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு மனுவும் தாக்கல் பண்ணவே இல்லை. ஏகப்பட்ட மனுக்கள் ஒரே நாள்ல 7-8 மனுக்கள்லாம் விசாரணைக்கு வந்துச்சு. ஆனா பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு மனு கூட விசாரணைக்கு வரவே இல்லை. ஆனா இப்ப மட்டும் எப்படி உச்சநீதிமன்றத்துல போய் மனுவை தாக்கல் பண்ணாங்க, அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா, ML Ravi அவர்கள் தொடர்ந்த அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்தார்ல, அதுல நீங்க என்ன பாதிக்கப்பட்ட தரப்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டு ரத்து பண்ண உடனேயே, அப்ப பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒருத்தர் மனு தாக்கல் பண்ணா இதை சிபிஐக்கு மாத்திரலாம் அப்படின்ற உள்நோக்கத்துடன் இந்த மனு என்பது தற்போது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற உண்மை வெளியே வந்திருக்கு. நமக்கு இது இந்தியா டுடே இந்த செய்தியை முதன் முதல்ல பாதிக்கப்பட்ட தரப்பு கேஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்ற பார்த்த உடனே சந்தேகம் வந்துச்சு. இன்னைக்கு அந்த சந்தேகத்தை கிளாரிட்டி பண்ணியிருக்கிறாங்க நமக்கு தோழர் கரிகாலன் நடத்தக்கூடிய ட்ரைப்ஸ் சேனல்ல அரவிந்த் அப்படின்ற அந்த ஊடகவியலாளர் அவர் போயிட்டு அந்த குடும்பத்தையே நேரில் போய் சந்திச்சு பேட்டி எடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில அவங்க சொல்லக்கூடிய தகவல் பகீர்னு இருக்கு.
ஆனா உங்க விருப்பத்தின் அடிப்படையில் அந்த கேஸ் போடப்படல.
இல்லை, உங்கள் கேஸ் போட்டதே எனக்கு தெரியாது.
இந்த கேஸ் போட்டதே அவங்களுக்கு தெரியாதான். அப்ப யாருங்க அந்த கேஸை போட்டாங்கன்னு பார்த்தா அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இது யாரு கேஸு போட்டா, இது இந்த கட்சி போட்டதுன்னு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல அந்த குடும்பத்துல யார் இறந்தாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துடலாம். அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 9 வயது மகன் பிரதீக் அப்படின்றவரை இந்த கூட்டத்தில் இழந்திருக்கிறாங்க. தன்னுடைய அம்மாவோட விஜயை பார்ப்பதற்காக Karur க்கு போயிருக்கிறாங்க. விஜய் வருவதற்கு முன்னாடியே கூட்ட நெரிசல்ல அவங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு மயங்கி இருக்கிறாங்க. இந்த மயக்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜய் ரசிகர்கள், காட்டுமிராண்டி கூட்டம், தற்கொலை கூட்டம் இருக்குல்ல, இவங்க அந்த குழந்தை என்றும் பாராம, இவங்க தாய் ஒரு படுத்து கிடக்குறாங்க, மயங்கி விழுந்து கிடக்குறாங்கன்றதை பாராம ஏறி மிதிச்சிருக்கிறாங்க. இப்படி ஏறி மிதிச்சதுல மயக்கம் அடைஞ்சு தாயை வந்து அமராவதி ஹோட்டல்ல போய் சேர்க்கிறாங்க. பிள்ளையை காணா தேடி பார்க்கறாங்க. அலைஞ்சு பார்த்ததுல அப்போலோ மருத்துவமனையில 9 வயது பிரதீக் என்ற அந்த சிறுவன் இறந்து போயிருப்பது தெரிய வருது.
இறந்து போன அந்த உடலை பார்த்தோம் அப்படின்னா அதுல செருப்பு தடங்களும் கால் தடங்களும் பதிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அந்த சிறுவன் மேல ஏறி குதிச்சு போயிருக்கிறாங்க இந்த கூட்டம். இந்த சிறுவனுடைய அப்பாவான பன்னீர்செல்வம் தான் இப்போ உச்சநீதிமன்றத்துல சிபிஐ விசாரணை கேட்டு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறார். என்னங்க அப்பா மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க, அது குடும்பத்துக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க, குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த பன்னீர்செல்வம் அவருடைய மனைவியை 8 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டார், விட்டுட்டு போயிட்டார். இந்த குழந்தைக்கு கூட இவர் தான் இவர் தந்தை அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு தான் இந்த பன்னீர்செல்வம் இந்த குடும்பத்தையும் இந்த பையனையும் பார்த்துருக்கிறார். அதாவது இந்த பையன் பிறந்த 6 மாசத்துல, கல்யாணமாகி 1.5 வருஷத்துலேயே தன்னுடைய மனைவியை விட்டுட்டு போயிடுறாரு. திரும்பவும் குடும்பம்லாம் சேர்ந்து ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. ஒன்று சேர்த்து வச்ச பிறகு இவருக்கு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுது. இவங்க வீட்டில் தான், அதாவது பொண்ணோட வீட்டில் தான் 1 வருஷம் வரைக்கும் வட்டிக்கு கடன் வாங்கி 3 லட்ச ரூபா வரைக்கும் அந்த பன்னீர்செல்வம் வளர்க்கப்பட்டிருக்கிறார்ல, அந்த பன்னீர்செல்வத்துக்கு சிகிச்சை வந்து பார்த்துருக்குறாங்க. இப்படி சிகிச்சை பார்த்து சரியான பிறகு மறுபடியும் மனைவியை குழந்தையும் விட்டுட்டு ஓடிடுறாரு. இப்போ எப்படி ஓடுறாரு அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுல இன்சூரன்ஸ் பணம் வந்திருக்கு. அதை அந்த குடும்பத்திற்கே சொல்லாம, வட்டிக்கு பணம் வாங்கி இவருக்கு சிகிச்சை பார்த்து அந்த குடும்பத்திற்கே சொல்லாம அந்த இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஓடிடுறாரு. ஓடி போய் என்ன பண்றாரு அப்படின்னா, இவருங்க என்னுடைய மனைவியே இல்லை, இந்த பையன் என்னுடைய குழந்தையே இல்லை அப்படின்றாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, இன்னைக்கு என்னுடைய பையன் இறந்து விட்டார், அதை சிபிஐ விசாரிக்கணும் என்று மனு தாக்கல் பண்ண அதே பன்னீர்செல்வம் அந்த பையன் என்னுடைய பையனே இல்லை, எனக்கு பிறக்கல அப்படின்னு சொல்லி 8 வருடத்திற்கு முன்பே இப்படி பேசியிருக்கிறார். அப்போ குழந்தை இப்போ 9 வயசாயிருச்சு. 1.5 வயசுல விட்டுட்டு போனவர் குழந்தைக்கே வந்துட்டு அப்பா யாருன்னு தெரியாது. இதுதான் அந்த குடும்பத்துடைய சூழல். இப்போ இந்த குழந்தை இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே ஒருவேளை எல்லாரும் நினைக்கலாம்ல, தந்தை பாசத்துல மறுபடியும் வந்துட்டாரு, இதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி வரலைங்க. இந்த குழந்தை இறந்தது தெரிந்தும் இந்த குழந்தையை பார்க்க வரல. இந்த குழந்தையை வீட்டில் வச்சிருந்திருப்பாங்க தெரியுமா, இறந்த பிறகு, அப்பவும் ஒரு தகப்பனாக அந்த குழந்தையை பார்க்க வரல. குழந்தையை உடல் தகனம் செய்வதற்கு சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போ மட்டும் வந்திருக்கிறாரு, குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு, குழந்தையுடைய முகத்தை கூட பார்க்கல. வந்த உடனே வந்து திரும்பி போய் விட்டதாக அந்த குடும்பத்தினர் சொல்வதை பார்க்க முடியுது. அப்ப எந்த விதத்திலையுமே தன்னுடைய குழந்தை மீது அக்கறை கொண்ட ஒரு தந்தையாக இவர் இல்லவே இல்லை. மனைவியிடமும் இல்லை, குழந்தையிடமும் இல்லை, இறந்த போது கூட எட்டி பார்க்கல. ஆனா இப்ப மட்டும் கேஸ் போட்டிருக்கிறார். இவர் இந்த குழந்தைக்கு சம்பந்தமே இல்லாத நபர் அப்படின்றதுக்கு 2 ஆதாரம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, இவர் போட்ட வழக்கு இருக்கு தெரியுமா, இவர் போட்ட வழக்குல இவருடைய பையனுக்கு 13 வயசுன்னு இருக்கிறார். ஆனா உண்மையிலே அந்த பையனுக்கு 9 வயசு தான் ஆகுது. தன்னுடைய பையன் எப்ப பிறந்தான், எத்தனை வயசு என்பது கூட இவருக்கு தெரியல அப்படின்றதற்கு இது ஒரு சாட்சி.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 2023ஆம் ஆண்டே கணவனால் கைவிடப்பட்ட சான்றிதழை அவங்க மனைவி வாங்கிட்டாங்க. அப்படி வாங்கும்போது கூட இவர் போய் தடுக்கலை, நான் வந்து இருக்கேன்ல, ஏன் நீ வந்து இப்படி வாங்குற அப்படின்னு சொல்லி தடுக்கலை. அவர் 2 வருஷமாக கணவனால் கைவிடப்பட்ட ஒரு மனைவியாக தன்னுடைய குழந்தை பிரதீக்கை இவர் தான் வளர்த்துட்டு வந்திருக்கிறார். இவர் அம்மா வீட்டில் வச்சு இவருடைய மாமா, இவருடைய பாட்டி, இவங்க எல்லாம் தான் அந்த குழந்தைய வளர்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ எந்த விதத்திலையுமே சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் திடீரென வந்து கேஸ் போடுவதற்காக வர்றாரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த குடும்பம் மிக தெளிவாக சொல்கிறாங்க, அவருக்கு கேஸ் போடுவதற்கான நாலேஜே கிடையாது, அந்த அளவுக்கு அவருக்கு திறமையும் தகுதியும் கிடையாது. அப்போ யாரோ ஒரு கட்சி அவரை தூண்டிவிட்டு பணத்துக்காக தான் இதை பண்றாருன்றாங்க. அதாவது இப்போ 41 குடும்பத்திற்கு இறந்தவர்களுக்கு அரசு தரப்புல இருந்து, பல்வேறு கட்சிக்கு தரப்புல இருந்து, இப்போ விஜய் தரப்புல இருந்தும் நிவாரண நிதி கொடுக்க போறாங்கல்ல, இந்த நிவாரண நிதியை தந்தையாக நாம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற கணக்கு போட்டு தான் இவர் இந்த வேலையை பார்த்துருக்கிறாரு. அதாவது எப்படி ஆக்சிடென்ட் ஆகும்போது குடும்பத்திற்கே தெரியாம இன்சூரன்ஸ் பணத்தை திருடிட்டு போனாரோ, அதே போல இப்ப நிவாரண நிதி பணத்தையும் திருடி கொண்டு போய் விடலாம் என்ற எண்ண ஓட்டத்துல வந்திருக்கிறார். அப்போ எந்த கட்சி இவரை தூண்டி விட்டுச்சு? அதுவும் கரெக்டாக பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு கேஸை போட்டே ஆகணும் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல இப்படி குடும்பத்தை பிரிந்து போன தந்தையை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சு ஒரு வழக்கப்படக்கூடிய அளவுக்கு எந்த கட்சி இந்த வேலையை பார்த்துச்சு? ஒன்று விஜயா இல்லை bjp யா? இவங்களே அந்த பேட்டியில ஒரு விஷயத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது விஜய் கட்சியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, அந்த குழந்தையை யார் பார்த்துக்கிறா, உண்மையிலே கார்டியன் யாரு, இவர் ஒருத்தர் தந்தைன்னு வர்றாரு, அவர் என் பேர்ல தான் நிவாரண நிதி கொடுக்கணும்னு ப்ரெஷர் பண்றாரு, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அந்த மனைவி, அந்த தாய் வந்து, இல்லை நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எங்கள் கூட தான் அந்த குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவருக்கும் குழந்தைக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தவெக கட்சி இதை பண்ணுச்சா? பிக் கொஸ்டின் மார்க் வருது. அப்போ bjp இதை பண்ணுச்சா? இது போன்ற கேடுகட்ட அயோக்கியத்தனமான செயல்களை எல்லாம் bjp யை தவிர யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்படி மிக மோசமாக ஒருத்தரை வந்து கண்டுபிடிச்சு இப்படி ஒரு வழக்கை போடணும் அப்படின்ற மெனக்கிடல் bjp ஏன் பண்ணணும் அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். இந்த விஷயம் karur சம்பவம் நடந்ததுல இருந்தே விஜய்க்கு முன் உதாரணமாக, முன் ஒரு சோல்ஜராக முன்னாடி நிற்பவர்கள் யாருன்னு கேட்டால் அதிமுகவும் பாஜகவும் தான். பாஜக சார்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருதுல, பாஜக சார்பாக மட்டும் இதுல 2 வழக்கு போடப்பட்டிருக்கு. உமா ஆனந்த், GS மணி, இவங்கெல்லாம் யாரு? எதற்காக விஜய்க்காக இந்த வழக்கை இவங்க போடணும்? அப்ப விஜய்க்காக தன்னுடைய சொந்த காசை கூட செலவு பண்ணிட்டு வழக்கப்படக்கூடிய அந்த நிலைமை ஏன் வருது? எடப்பாடி பழனிசாமி போகிற கூட்டத்துல எல்லாம் தவெகவோட கொடியை இவங்க கட்சி தொண்டர்களை வச்சே ஆட்டை வச்சுட்டு பாருங்க கூட்டணி அமைய போது, கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க இந்த ட்ரெண்டை ஏன் மாத்திக்கிட்டு இருக்காங்க? அப்ப இதெல்லாம் பின்னணியில் வச்சு பார்க்கும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு வராமல் இல்லை. விஜய் கட்சிக்கும் தொடர்பு இருக்கலாம். விஜய் கட்சி லோக்கல் கட்சிக்கு தெரியாம ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்களோ அல்லது விஜயோ இந்த வேலையை பார்த்துருக்கலாம். ஏன்னா அவங்களுமே இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து தன்னை பாதுகாக்க தான் இவ்வளவு தூரங்களை மெனக்கிடுறாங்களே தவிர அந்த குடும்பத்தை போய் பார்க்கணும், அந்த குடும்பத்திற்கு வந்து ஆறுதல் சொல்லணும், நிவாரண நிதியை கொடுக்கணும் அப்படின்ற எண்ண ஓட்டம் இல்லவே இல்லை. அப்போ சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு மெனக்கெடலை பாஜக மட்டும் பண்ணல, விஜய் கட்சியும் சேர்ந்து தான் பண்றாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து சிபிஐ விசாரணை கேட்க வச்சாதான் நாம இதுல இருந்து தப்பிக்கிறோம் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல விஜயும் இந்த வேலையை பார்க்கலாம். இப்போ எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு விஷயம், தான் தப்பிக்க வேண்டும், தான் bjp கிட்ட சரண்டர் ஆயிரணும், சிபிஐ கிட்ட போயிட்டு 5-6 வருஷம் இந்த வழக்கை இழுத்துடலாம் அப்படின்ற நோக்கத்திற்காக 41 குடும்பம் யாருமே வழக்கு போட முன்வரலை. ஏன்னா அவங்க வந்து இதுக்கு மேல இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. குழந்தை போச்சு, மனைவி போயிட்டாங்க, அப்பா போயிட்டான், சகோதரன் போயிட்டான், தம்பி போயிட்டான், இனிமே நான் என் வழக்கு போட்டு என்ன பண்ண போறேன், என்ன ஃபைட் பண்ண போறேன் அப்படின்ற நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்க எல்லாம் ஏழ்மையான குடும்பங்கள், பண வசதிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே நடுத்தர வர்க்கத்திற்கும் கீழாக இருக்கக்கூடிய மக்கள். அவங்கள்ட்ட போய் கேஸ் போட்டு நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட பவரும் கிடையாது, பணமும் கிடையாது. அப்போ அந்த மக்கள் இழந்ததோட இழந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்றதோட நகர்ந்து போக நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து வழக்கு போட்டாதான் தப்பிக்க முடியும் என்பதற்காக பன்னீர்செல்வம் போன்ற பணத்தாசை பிடித்த ஒரு நபரை தேடி பிடித்து இன்னைக்கு அவருக்கு பணம் கொடுத்து அவர் சார்பாகவே உச்சநீதிமன்றத்தில் போய் மனுவை கொடுக்கக்கூடிய சூழல்ல ஈடுபடுறாங்க. இன்னைக்கு இந்த குடும்பம் அதை பார்த்து கொந்தளிச்சிட்டு இருக்கு. எஸ்ஐடியில் இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரி சொல்லி தான் எங்களுக்கே இது தெரியும், எங்களுக்கு இது தெரியவே தெரியாது, எங்களுடைய ஒப்புதல்ல இந்த வழக்கை போடவே இல்லை, பன்னீர்செல்வம் கூட எங்களுக்கு சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை நோக்கி, இன்னைக்கு வழக்கை இன்னைக்கு விசாரிக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தை நோக்கி அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த குடும்பத்திற்கும் இந்த பையனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் சம்பந்தமே இல்லை, பணத்தாசை பிடித்த பன்னீர்செல்வம் இந்த வழக்கை போட்டிருக்கிறார், யாரோ ஒரு தூண்டுதலின் பேரில் போட்டிருக்கிறார், இந்த வழக்கை அவங்க விசாரிக்க கூடாது, என்னுடைய பையன் எங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கு, யாருக்கும் பொறுப்பு கிடையாது, என்கிட்ட சான்றிதழ்லேருந்து எல்லாமே இருக்கு, எனவே இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வீடியோவிலேயே கோரிக்கை வைப்பதை பார்க்க முடியுது. அப்ப இவ்வளவு தூரத்திற்கு பித்தலாட்டம் பண்ணி இப்படி ஒரு கேஸை போட வைப்பதற்கு பின்னணி என்ன? ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்? ஒருவேளை ஜனநாயகன் படத்தை படப்பிடிப்பை இவங்க இந்த karur சம்பவத்தில் எடுத்தாங்களா, இப்படியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இதை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற உடனேயே விஜய் தரப்பு ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் போய் எஸ்ஐடிக்கு எதிராக தடை கேட்டாரா? எல்லாத்தையுமே பொருத்தி பார்க்கக்கூடிய அந்த சிந்தனை நமக்கு வருது. ஏன்னா இதுவரைக்கும் எஸ்ஐடிக்கு தடை கேட்காதவங்க போய் வேலுச்சாமிபுரத்தில் போய் அவர் வந்து விசாரணை ஆரம்பிச்சாரு, சம்பவ இடத்தை பார்த்தாரு, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேசினாரு, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஆம்புலன்ஸ் டிரைவர்களை விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. இப்படி பல்வேறு பணிகளை இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மதியழகன், karur மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மதியழகனை 2 நாள் கஸ்டடியில் இன்னைக்கு அஸ்ரா கர்க் எடுத்திருக்கிறார். அப்போ அந்த பணிகள் இப்போதான் துவக்க நிலையில இருக்கு. இன்னும் விஜய் தரப்புக்கு கூட அழுத்தம் வரல. அப்போ இவ்வளவு நாட்கள் ஆயிருச்சு. இவ்வளவு நாட்கள்ல எஸ்ஐடி கூடாது என்று தாக்கல் பண்ணாத இந்த விஜய் தரப்பு ஜனநாயகன் படப்பிடிப்பை இந்த karur சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற உண்மையை நக்கீரன் கோபால் அவர்கள் வெளியிட்ட உடனேயே பதறி போய் உச்சநீதிமன்றம் ஓடி இருப்பது இதெல்லாம் நமக்கு ஒரு வலுவான சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்போ மக்களுடைய உயிரில் எந்த அளவுக்கு திட்டமிட்டு இவங்க விளையாடி இருக்கிறாங்க, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எந்த அளவுக்கு இவங்க முயற்சிகளை எடுக்கிறாங்க, விஜயை எப்படியாவது சிபிஐ வச்சு அவரை மிரட்டணும், அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் bjp எந்த அளவுக்கு முயற்சிகளை பண்ணுவது அப்படின்றத நாட்டு மக்கள் உணராம இல்லை. அதற்காக உங்களுடைய அரசியலுக்காக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை டார்ச்சர் பண்ணாங்க. அந்த குடும்பம் ஏற்கனவே அந்த பெண் வந்து கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. அந்த குடும்பம் வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கு. அவங்களுடைய குழந்தையை இழந்திருக்கிறாங்க. அந்த குழந்தையை இழந்ததுல கூட உங்களுடைய அரசியலை புகுத்தி அவங்களுக்கு தெரியாம ஒரு வழக்கை போட்டு அதன் மூலமாக நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துருங்க. விஜய், இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல, இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, இந்த வழக்கு போலியான வழக்கு, பையனுடைய வயதை கூட மாத்திருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு தெரியாமலே இந்த வழக்கப்பட்டிருக்கிறாங்க, உயர்நீதிமன்றத்திலே போடாம உச்சநீதிமன்றத்தில் வந்து டைரக்டா வந்து போட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய நியாயமானதாக இருந்தா உங்களுடைய வாதமாக இதை எடுத்து வச்சு இந்த வழக்கை நீங்க தடுத்து நிறுத்தணும். அப்படி தடுத்து நிறுத்தலை அப்படின்னா நீங்க பாஜகவோட கூட்டு சேர்ந்து தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றதான் ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் நீங்க உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கும். நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றத இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் பார்க்கலாம். நன்றி.